ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பாண்டுரங்கன் மகிமையில திரிலோச்சனர் தாஸ் பார்த்துன்னு இருக்கோம். கிருஷ்ணர் வந்து இந்த மாதிரி அடியார் வேஷத்தில் யாரோ திரிலோச்சனாராம், அடியார்களுக்கெல்லாம் சாதம் போட்டாராம், அந்த சாதத்தை தான் நான் எடுத்துன்னு வந்திருக்கேன் உனக்கு, நீங்கள் சாப்பிடுங்க சாப்பிடுன்னு உடனே இந்த திரிலோச்சனருக்கு வந்து ஒன்றுமே புரியல. நான் தானே திரிலோச்சனர், நான் இங்கே இருக்க யார் என்ன இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கா, ஓஹோ என்ன மாதிரியே நன்னா கைவண்ணம் தெரிஞ்ச ஒருத்தன் எவனோ ஒருத்தன் இருக்கான் போல இருக்கு, என் பேரை சொல்லிட்டு கொண்டு போய் சந்திரஹாரம்லாம் ராஜாட்ட கொடுத்துட்டான் போல இருக்கு அப்படின்னு இந்த திரிலோச்சனருக்கு பயம் வந்துடுத்து. சரி அந்த கடகடன்னு சாப்பிட்டுட்டு வாங்க வாங்க அப்படின்னு அந்த அடியாரையும் வாங்க எங்கள் வீட்டுக்கு வந்து 2 நாள் தங்கிட்டு போங்க அப்படின்னு கிருஷ்ணரா வந்திருக்கிற அடியாரையும் கூட்டிகிட்டு போகிறார். ஏன்னா இவருக்கு பரபரப்பு, யார் என்னன்னு பார்க்கணுமே அப்படின்னு சொல்லிட்டுன்னு கிடு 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 கிடுன்னு வீட்டுக்கு வர்றார். வீட்டுக்கு வந்தால் ஒய்ஃபை கூப்பிடுறார். ஒய்ஃபை கூப்பிட்டு யார் வந்தா, யார் சந்திரஹாரத்தை பண்ணினா, ராஜா என்ன கொடுத்தாரு, யார் அடியார்களுக்கெல்லாம் ஏற்பாடு என்ன பண்ணினது அப்படி இப்படின்னு இவர் சரம் மாதிரியே கேள்வி கேட்குறார் திரிலோச்சனர். அந்த கிருஷ்ணரை வந்து வாச திண்ணையில் உட்காண்ட வச்சுட்டு நான் போய் கேட்டுட்டு வரேன்னு சொல்லிட்டு போகிறார். கிருஷ்ணர் அடியாரா உட்காந்துருக்காரு இல்லையா, வாச திண்ணையில் உட்காந்துருக்கார். இவர் போய் கட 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 கடன்னு ஒய்ஃப் கிட்டக்க கேள்வி மேலே கேள்வியாக கேட்குறார். உடனே அந்த அம்மா வந்து என்ன நீங்கள் கேலி பண்ணுறேளா, பரிகாசம் பண்ணுறேளா, இல்லை ஏதாவது பைத்தியம் கீத்தியம் பிடிச்சி கொடுத்தா உங்களுக்கு, நீங்கள் தானே பண்ணினீங்க, ரா முழுக்க உட்காந்துட்டு கண் அசராமல் பண்ணினேளு, நானே அசந்து போயிட்டேன் காத்தால பார்த்துட்டு இந்த சந்திரகாரத்தை, இப்படிப்பட்ட கைவண்ணத்தில் உங்கள் கைவண்ணத்தில் நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டுன்னு நீங்கள் தான் ராஜாட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கோ. ராஜா வந்து அதை ஆச்சரியப்பட்டு போய் மாப்பிள்ளை வீட்டுக்கார ஆளுக்கெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்னு சொல்லி உங்களுக்கு பொண்ணும் பொருளும் பரிசும் எல்லாம் கொடுத்துட்டு வந்தார். நீங்கள் அதை எடுத்துன்னு வந்தால் ஒரு பவுனை விற்று எல்லாருக்கும் சாப்பாடு போடு நீங்கள் தானே சொன்னேன், இப்போ என்ன நீங்களே கேள்வி கேட்குறீங்களே, எனக்கு ஒன்றும் புரியல. பட் ஆனால் நீங்கள் பண்ணின இந்த சந்திரஹாரத்தை நான் இதுக்கு முன்னாடி உங்கள் கைவண்ணத்தில் நான் பார்த்ததே இல்லை, நீங்கள் ஏதோ என்னை கேலி பண்ணுறீங்களா இல்லை என்னை டெஸ்ட் பண்ணுறீங்களா நீங்கள் அப்படின்னு பேக் பண்ணிட்டு வர போனேன் நீங்கள் வழி இதுக்கு வேணும்னு சொல்லிட்டுன்னு. சரி நான் போகிற பட்சம் உங்களை கேள்வி கேட்கக்கூடாது, யாருக்கு எடுத்துன்னு போகிறேன் எங்கே எடுத்துன்னு போகிறேன்னு கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நான் விட்டுட்டேன் நான் அப்படின்னு இந்த அம்மா மூச்சு இறைக்க ஒரே சொல்லி முடிக்கவும் திருலோச்சனாருக்கு ஒரு செகண்ட் எல்லாம் புரிஞ்சு போயிடுது. கட்ட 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 கட்டன்னு வாசலுக்கு போகிறார். போனால் அங்கே கிருஷ்ணர் இல்லை, அடியவர் வேஷத்தில் வந்த கிருஷ்ணர் அங்கே இல்லை. அவருக்கு வந்த வேலை முடிஞ்சு கொடுத்தே, அவர் போயாச்சு. போனால் அப்போ தான் இவர் அழறார், கண்ணா எனக்காக குழலூதும் உன்னுடைய வாயினால் ஊதுவாய், அந்த ஊதுகுழலால் ஊதி எனக்காக சந்திரஹாரத்தை பண்ணியாப்பா கிருஷ்ணா, நான் என்ன பாக்கியம் பண்ணினனோ இப்படி எனக்காக நீ வந்திருக்கியே அப்படின்னு கதறார். எனக்கு காட்சி கொடுக்க மாட்டையா அப்படின்னோடனே இந்த ஒய்ஃபுக்கு அப்போ தான் எல்லாம் புரியுறது, அச்சுச்சோ என்னமோ நடந்துடுத்து அப்படின்னோடனே என்ன என்ன என்னன்னா நான் 2 நாளாக காட்டில் உட்காந்துருக்கேம்மா, கிருஷ்ண ராஜாவுடைய இதுக்கு பயந்துண்டு பனிஷ்மெண்ட்டுக்கு பயந்துண்டுன்னு உடனே அவளுக்கும் இந்த மாதிரி ஒரு கிருஷ்ணர் ஒரு மாயம் பண்ணியிருக்கார் அப்படின்னு அந்த உணர்றதுக்கு அவளுக்கு ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. அவளுக்கு கதறா 2 பேரும். பார்த்தா ருக்மிணி பிராட்டி சமேதரா கிருஷ்ணர் வந்து காட்சி கொடுக்குறார். காட்சி கொடுத்ததோடு இல்லாமல் அந்த திரிலோச்சனரை ஹக் பண்ணிட்டு உன்னுடைய ஒரு பக்திக்கு, உன்னுடைய ஒரு அந்த கவிதா விலாசத்துக்கு ஈடு எதுவுமே இல்லை அப்படின்னு தட்டி கொடுத்து மறைஞ்சுடுறார். அதுக்கப்புறம் 2 பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் அப்படி ஒரு சர்வீஸ் பண்ணுறா அடியவர்களுக்கு. கிருஷ்ண பிரேமையில் திளைச்சு மூழ்கிறா. என்ன இந்த கதையில் ஒரு விசேஷம் அப்படின்னா, இந்த திரிலோச்சனர் பாடின பாடல்கள் எல்லாம் சீக்கிய மத நூலான கிரந்த சாஹிப்பில் இடம் பெற்றிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மிராக்கல். சீக்கிய மதத்தினுடைய மத நூலில் இவர் பாடின, கிருஷ்ணர் மேலே பாடின பாடல்கள்லாம் இடம் பெற்றிருக்குங்கிறது வந்து அவருக்கு எவ்வளோ பெரிய ஒரு ஒரு சன்மானம் இல்லையா? ராஜா நவாபு கொடுத்த சன்மானத்தை விட இதுதான் ஒரு பெரிய சன்மானமாக இன்னைக்கு வரலும் அது அழியாத பாடல்களாக இடம் பெற்றிருக்குன்னா அந்த பக்திக்கு ஈடு என எதுவுமே கிடையாது. இந்த கலியுகத்தில் நாமத்தினுடைய மகிமைக்கு வேறு எதுவுமே ஈடு கிடையாதுங்கிறத இந்த திரிலோச்சனர் தாசருடைய கதையிலிருந்து நம்மளால் புரிஞ்சுக்க முடியாது.